வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய சாரீஸ் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான காதி காட்டன் சாரீ தான். அது மட்டும் இல்ல, பெயிண்டிங் டிசைன்ஸ் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. மேம் இன்னைக்கு வந்திருக்கிறது எல்லாமே லோட்டஸ் டிசைன் சாரீஸ் தான் பாருங்க. இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு சாரியா ஓபன் பண்ணி காமிச்சிடறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட Mangai Textiles and Mangai Paradise எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். திருப்பூர்ல சிக்கனா காலேஜோட பிரேம் பிளாசா காம்ப்ளெக்ஸ்ல நம்மளோட Mangai Textiles இருக்கு. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்குங்க. செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு சாரியா உங்களுக்கு எடுத்து காமிச்சிடுறேன். சூப்பரான கலர் மேம், நெகாப்புல மெரூன் கலர்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பர். சாரி ஃபுல்லுமே ஹேண்ட் பெயிண்டிங் உள்ள சூப்பரான ஒரு லோட்டஸ் டிசைன்ஸ்ல ரொம்ப அழகா இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த சாரீஸ் தான். ரொம்பவே அழகா இருக்கு. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துரும். பிளவுஸ் வந்து பிளெயினா வந்துரும். இந்த சாரியில ரன்னிங்லேயே பிளவுஸ் வந்து பிளெயினா வந்துரும். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்கு. டசல்ஸ் சாரியில் வரதே வரும்போது ரொம்ப ரொம்ப அழகு மேம். இந்த சாரியோட ரேட்டு சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம், 550. அடுத்தது நம்ம பாக்குறது ராயல் ப்ளூ கலர் மேம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரீஸ் இப்பதான் நானே ஓபன் பண்ணி பாக்குறேன். சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி லோட்டஸ் செம்ம அழகா கொடுத்துருக்காங்க. ராயல் ப்ளூ கலர் சாரி ஃபுல்லுமே இந்த பெயிண்டிங் டிசைன்ஸ் வந்துருங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளேனா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ராயல் ப்ளூ கலர்லயே சாரியில் வர்றதே கொடுத்துருக்காங்க. அந்த பாருங்க, இந்த மாதிரி பிளேனா வந்துரும். சாரி ஃபுல்லுமே இது இருக்கு உங்களுக்கு. நான் ஆஃப் தான் இருக்குமா ஆஃப் இல்லை என்ன நிறைய பேர் கேட்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க, ஃபுல்லாமே இருக்கு. ரொம்ப அழகான இந்த khadi cotton saree, hand painting saree சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன், 550. ரொம்ப அழகான ஒரு ராமர் ப்ளூ கலர் மேம். ராமர் கிரீன் பார்த்துருப்போம் இல்லைங்களா? இல்ல இல்ல, மைல் ப்ளூ கலர்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. பிங்க் கலர்ல லோட்டஸ் ஃபிளவர் பேட்டர்ன் வரும்போது ரொம்ப சூப்பர் மேம். இது எல்லாமே ஹேண்ட் பெயிண்டிங் காதி காட்டன் சாரி. ரன்னிங்ல உங்களுக்கு பிளவுஸ் பிளைனா வந்துடும். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்கும். சாரியோட ரேட் 550 ரூபா. ரொம்ப சூப்பரான வாடாமல்லி pink colour khadi cotton saree ma'am. ரொம்ப சூப்பரான ஒரு ஹேண்ட் பெயிண்டிங் சாரி. அடுத்த கலர் சாரியில டாசில்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பரா இருக்கு. அருமையான இந்த சாரீஸ் எல்லாம் செமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் வந்து பிளேனா வந்துரும். சாரியோட ரேட்டு 550 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு பிங்க் கலர், டார்க் ராணி pink colour ma'am. Khadi cotton saree, blouse வந்து பிளேனா வந்துரும். பாருங்க, சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு லோட்டஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. டசில்ஸ் தான் இந்த சாரியில ரொம்பவே அழகு. பிளேனா பிளவுஸ் வருது. ரொம்ப சூப்பரான இந்த காதி காட்டன் சாரி 550. சூப்பரான ஒரு கலர் மேம். என்ன கலர்னா எனக்கு தெரிஞ்சது சீ கிரீன் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகு. இந்த கலர்ஸ் சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஹேண்ட் பெயிண்டிங் லோட டிசைன் வந்திருக்கு. பிளவுஸ் வந்து பிளேனா வந்திருக்கு. சாரியோட ரேட் 550 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு வாடாமல்லி பிங்க்ல டபுள் கலர் மேம். இது ரெண்டு ஷேடு வந்திருக்கு பாத்தீங்கன்னா, பர்பிள் அண்ட் வந்து பிங்க் ரெண்டு கலர் மிக்சிங்ல வந்திருக்கு. இந்த சாரி மட்டும் சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ், அதாவது full and full lotus designs தான். ரொம்ப சூப்பரா அழகா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பிளெயினா வந்துடும். சாரியோட ரேட் 550 ரூபா. டாசில்ஸும் செம்ம ஹை.
அழகான ஒரு கிளி பச்சை கலர்ல சூப்பரான ஒரு லோட்டஸ் டிசைன்ஸ் மேம். இந்த கலருக்கும் இந்த பிங்க் அண்ட் ஒயிட் ஹேண்ட் பெயிண்டிங்க்கும் அவ்வளோ அழகா இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. பிளவுஸ் வந்து பிளேனா வந்துடும். சாரியில டாசில்ஸ் பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் மேம். இதான் வந்து பிளவுஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளேனா கொடுத்துருக்கு. ஸோ ரொம்ப அருமையான இந்த சாரி காதி காட்டன் சாரி. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 550. அழகான கலர்ஸ், ட்ரெண்டிங் கலர்ஸ்னு கூட சொல்லலாம். சாரி பாத்தீங்கன்னா ரெட் கலர், டார்க் ரெட் கலர்ல lotus designs, khadi cotton saree ma'am. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலர்லாம் நம்ம கட்டும் போது அவ்வளவு அருமையா இருக்கும். சூப்பரான இந்த சாரியோட ரேட்டு 550 ரூபாய். Super colour ma'am, dark purple colour. Purple கலர்ல நல்ல டார்க் கலர், ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க சாரி. காதி காட்டன் சாரில ஹேண்ட் பெயிண்டிங்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. டாசில்ஸ் சாரில வரும்போது ரொம்ப சூப்பர். சாரில பிளவுஸ் வந்து பிளெயினா வந்துடும். சாரியோட ரேட்டு 550. இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா சூப்பரான காதி காட்டன்ல சைட்ல உங்களுக்கு ஒயிட் ஜரி வீவிங் கொடுத்துருக்காங்க மேம். இது எல்லாமே வீவிங்கோட வந்திருக்கு. நூல்ல அழகா ஒரு ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இங்க ஒரு டெம்பிள் டிசைன்ஸ், இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு யூனிக் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளேனா இது வந்து பல்லு டிசைன்ஸ், பார்டர் ரெண்டு சைடு வந்துரும். சாரி ஃபுல்லா உங்களுக்கு பிளேன் வந்துரும். சாரி சூப்பரா இருக்குங்க மேம். இந்த சம்மருக்கு நம்ம வேர் பண்ணிக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு சாரி. சாரியோட ரேட்டு 499 மட்டும் தான் இந்த சாரீஸ் எல்லாம். டாசில்ஸ் பாத்தீங்கன்னா இதுலயே வந்திருக்கு. பிளவுஸும் பிளேனா வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அழகான இந்த சாரி 499. அடுத்த colour dark maroon colour ma'am. Colours நீங்க பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளவு அழகா இருக்கு. இது வந்து கேரளா காட்டன் சாரின்னு சொல்லுவாங்க. கலர்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாறி மாறி வரும். பல்லு டிசைன்ஸ்ல ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலர் வந்திருக்கு. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு சாரிக்கும் பல்லு டிசைன்ஸ் மாறுது. இதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாசில்ஸ். சாரில பிளவுஸ் பிளேனா வந்துரும். ரொம்ப அழகான இந்த சாரீஸ் பாருங்க. கலர் பாருங்க, நான் காமிச்சிடறேன், இன்னொரு முறை கலர் காமிச்சிடறேன் பாருங்க. இப்படி இருக்கும் சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி பிளேனா வந்திருக்கும். பல்லுல இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் வந்திருக்கும். சாரியோட ரேட்டு 499 ரூபாய். அடுத்த கலர் சூப்பரான ஒரு கிரீன் கலர் மேம். சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் ரொம்ப அழகா இருக்கு. இது ஒரு கேரளா காதி காட்டன் சாரீஸ். ரொம்ப ரொம்ப சூப்பர் சாரியில இதான் பல்லு டிசைன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா கிரே அண்ட் பிளாக் கலர் மிக்சிங்ல வருது. ரொம்ப சூப்பர். ராஜஸ் பல்லு டிசைன்ஸ் ரொம்ப சூப்பர். பிளவுஸ் வந்து பிளெயினா வந்திருக்கும். சாரியோட ரேட்டு 499 ரூபாய். எல்லாருக்கும் பிடிச்ச கலர் பிளாக் கலர் மேம். அது மட்டும் இல்ல, இந்த ஜரி பேட்டர்ன் தான் அந்த பிளாக் கலருக்கு ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. செமையான அந்த சாரி. இதான் பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ். பல்லுல உங்களுக்கு கிரே கலர் மிக்சிங் வரும்போது ரொம்ப சூப்பர் மேம். நான் உங்களுக்கு இந்த சாரியை அப்படியே நான் மேல போட்டு காட்டுறேன். பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளேனா வந்துரும். சாரியுமே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. காதி காட்டன் சாரி மேம். இந்த சம்மருக்கு இந்த சாரி நம்ம சூப்பரா வேர் பண்ணிக்கலாம். பாருங்க, சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. செம்ம சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு.
இது உங்களுக்கு பல்லு டிசைன், பிளவுஸ் வந்து பிளேனா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட ரேட்டு 499 ரூபாய். அழகான ஒரு வாடாமல்லி பிங்க் கலர் மேம், இல்ல நகாப்புல பர்பிள் கலர் சொல்லலாம். எனக்கு கலர்ஸ் தான் எப்பயுமே சொல்லும் போது கன்ஃபியூஷன். கலர் சூப்பரா இருக்கு. ஸோ இந்த சாரியில பல்லு டிசைன்ஸ் பாருங்க. இந்த மாதிரி பல்லு டிசைன்ஸ், இதான் டாசில்ஸ். சாரி ஃபுல்லுமே இந்த வீவிங் மேம். இந்த சாரி வந்து அழகா ஒரு கலம்கரி போட்டு வேர் பண்ணோம்னா அவ்வளோ நீட்டா இருக்கும். அருமையான சாரீஸ். சாரியோட ரேட்டு 499 மேம். இப்ப நம்ம பார்க்க போற சாரி பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காதி காட்டன் சாரில ஃபுல் ஹேண்ட் பெயிண்டிங். இந்த சாரி நிறைய பேர் கேட்டீங்க. திரும்ப நான் ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். கலர்ஸ் பாருங்க, பிங்க் கலர்லாம் போன மாதிரி வரலன்னு நினைக்கிறேன். இப்பதான் வந்திருக்கு. அருமையா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரோ சூப்பர். டாசில்ஸ் சாரிலே கொடுத்திருக்காங்க. பிளவுஸ் வந்து பிளேனா வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி பெயிண்டிங் டிசைன்ஸ் வந்திருக்கு மேம். அருமையான ஒரு காட்டன் சாரி. கட்டுறதுக்கு அவ்வளோ நீட்டா இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு வேணா நம்ம ஃபாஸ்டா எடுத்து கொடுத்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. சாரியோட ரேட்டு 550. எல்லாருக்கும் பிடிச்ச கருப்பு கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளாக் கலர்ல ஹேண்ட் பெயிண்டிங் சாரி. சூப்பரான ஒரு காதி காட்டன் சாரி. அழகோ அழகு. சாரி ஃபுல்லுமே இந்த பெயிண்டிங்ஸ் இருக்கு மேம். ரொம்ப சூப்பர் பாருங்க. இதுல கலர்ஸ் இருக்கு, நான் காட்டுறேன். சாரியோட ரேட் 550. பிளவுஸ் வந்து பிளெயினா வந்துரும். சூப்பரான கலர்ஸ் மேம். மயில் கிரீன் கலர். கலர் அருமையா இருக்கு. சாரியோட டிசைன்ஸ் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிளவர் பேட்டர்ல ஹேண்ட் பெயிண்டிங். இது எல்லாமே கையிலே பண்ண பெயிண்டிங் டிசைன்ஸ் மேம். நல்ல ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிளேனா வந்துரும் பாருங்க. இந்த மாதிரி பிளேனா வந்துரும். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான பெயிண்டிங் டிசைன்ஸ் வந்துரும். சாரியோட ரேட் 550 ரூபாய். சூப்பர் கலர் மேம். எல்லாருக்கும் பிடிச்ச கலர்னு கூட சொல்லலாம். Royal blue colour. கருப்பு கட்டாதவங்க சனிக்கிழமை இந்த மாதிரி ப்ளூ கலர், நேவி கலர்லாம் கட்டுவாங்க. சோ ரொம்ப அருமையான ஒரு காதி காட்டன் சாரியில ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹேண்ட் பிரிண்டிங்ல கலர்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. டாசில்ஸ் சாரிலே கொடுக்கும்போது அவ்வளோ சூப்பரா இருக்கு மேம். நல்ல ஒரு ஆஃபர்லயும் கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட்டு 550 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு வாடாமல்லி பிங்க் கலர்ல ஹேண்ட் பெயிண்டிங் மேம். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லுமே பாருங்க. அருமையான ஒரு பெயிண்டிங் டிசைன்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் பிளைனா வந்துரும். டாசில்ஸ் சாரியுமே வேற லெவல்ல இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கும். நல்லா நீட்டா இருக்கும். நம்ம கட்டுறதுக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளவு கம்ஃபர்ட்டா இருக்கும். 550 ரூபா. சூப்பரான சாரி மேம். காதி காட்டன்ல ட்ரெண்டிங் கலர்ஸ் தான். சூப்பரான ரெட் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட் பெயிண்டிங்ல கையிலே பண்ண பெயிண்டிங் டிசைன்ஸ் மேம். வரலைன்னா தமிழ்ல சொல்லிட்டு போயிருவோமே. ரொம்ப சூப்பரா இருக்கு. டாசில்ஸ் பாருங்க. இது பிளவுஸ் வந்து பிளேனா வந்துரும். ஜாக்கெட் வந்து பிளேனா வந்துரும். சாரி ஃபுல்லுமே இந்த பெயிண்டிங் டிசைன்ஸ் மேம். வேற லெவல்ல இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே சூப்பரான ஆஃபர்ல கொடுக்குறோம். 550 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு கிரே கலர். எப்பவுமே இந்த கலர் வந்து ராயல் லுக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு கலர் செம்மையா இருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாசில்ஸ் ஃபுல்லா சிக்கு விழுந்துருச்சு. ஆனா ரொம்ப பல்லு டிசைன்ஸ் கான்ட்ராஸ்டா வந்திருக்கு. பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்து இந்த பிங்க் கலர்லயே கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். நல்ல ஒரு ஹேண்ட் பெயிண்டிங் சாரி. 550 ரூபாய்.
இப்ப பாக்குறது காதி காட்டன் saree, butterfly designs ma'am. Full தட்டு எம்ப்ராய்டிங்ல கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பரா இருக்கு. இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா நல்ல டார்க் தக்காளி பிங்க் கலர்னு சொல்லலாம். கலர் செம. டாசில்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் வந்து பிளெயினா வந்திருக்கும். சாரியோட ரேட் 550 ரூபாய். அழகான ஒரு டார்க் கிளிப்பச்சை கலர் காதி காட்டன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பட்டர்ஃபிளை எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் மேம். ரொம்ப சூப்பர். சாரியுமே வந்து அவ்வளவு ஸ்மூத்தா இருக்கு. இந்த சம்மருக்கு நம்ம வேர் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட் 550 ரூபாய். அழகான ஒரு பிளாக் கலர், எல்லாருக்கும் பிடிச்ச கலர். சூப்பரான ஒரு பட்டர்ஃபிளை டிசைன்ஸ்ல ஃபுல்லா ஒரு எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க மேம். டாசல்ஸ் சாரிலேயே வந்திருக்கு. பிளவுஸ் வந்து பிளைனா வந்துரும். சாரியோட ரேட்டு செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 550 ரூபாய். அழகான ஒரு navy blue colour ma'am. Khadi cotton சாரில ரொம்ப அழகா இருக்கு. ஒரு கலம்கரியில பிளவுஸ் போட்டோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரி ஃபுல்லாவே ஒரு பட்டர்ஃபிளை டிசைன்ஸ்ல செமையான ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. டாசில்ஸ் பிளவுஸ் வந்து பிளைனா வந்துரும். ரொம்ப அழகான இந்த சாரி 550 ரூபாய். அழகான ஒரு royal blue colour ma'am. Leaves design போட்டிருக்குது. ரொம்ப சூப்பரான காதி காட்டன் சாரி. சாரி ஃபுல்லுமே இந்த எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் வந்திருக்கு எல்லோ கலர்ல. டாசில்ஸ் பிளவுஸ் வந்து பிளைனா வந்திருக்கு. சாரியோட ரேட்டு 550 ரூபாய். நிறைய பேர் கேட்டீங்க, இந்த சாரி இன்னுமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. சூப்பரான ஒரு சைப் சாரி. கலர்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ நீட்டா கொடுத்துருக்காங்க மேம். கட்டினாலும் அவ்வளோ நீட்டாவும் இருக்கும். போன வீடியோல நான் கட்டியிருக்கேன் இந்த சாரீஸ். டாசில்ஸ் பாருங்க. பிளவுஸ் வந்து பிளாக் கலர்ல பிளேனா வந்துரும். சாரியோட ரேட்டு 480 ரூபாய். எனக்கு பிளாக் வேண்டாங்க, வேற கலர் கொடுங்க அப்படின்னா சூப்பர் மேம். அதே சாரி தான், இது வேற கலர். பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா உங்களுக்கு இந்த மெரூன் கலர் வந்துரும் பிளைனா. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்ல வந்திருக்கும். ரொம்ப சூப்பரான காதி காட்டன் சாரி 480. அந்த கலரும் வேண்டாம், எனக்கு வேற கலர் கொடுங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர் மேம். இந்த கலர் செம. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான கலர்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் வந்து பிளேனா வரும்போது ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரீஸ்ல எல்லாமே காதியில எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த டசில்ஸ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய சாரீஸ் நானே எடுத்து வச்சிருக்கேன். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான டசில்ஸ் வரும்போது அழகு அழகு. பிளவுஸ் வந்து பிளேனா வந்துருங்க மேம். இது கட்டினாலும் அவ்வளோ நீட்டா இருக்கும். சாரியோட ரேட்டு 480 ரூபாய். வேற கலர் கொடுங்க அப்படின்னா சூப்பருங்க, வேற கலர் கொடுத்துருக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் வந்திருக்கு மிக்சடுல. ரொம்ப சூப்பர். சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரி தான். பல்லு டிசைன்ஸ் வந்து பிளேனா கொடுத்துருக்காங்க மேம். சாரி சூப்பர் சாரி. இது வந்து பிளவுஸ் மாத்தி மடிச்சு வச்சிருக்கீங்கம்மா. இது வந்து பிளவுஸ், இதான் பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ். சூப்பரான இந்த காதி காட்டன் சாரி நல்லாவே ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான சைப்ஸ் வந்துரும். பல்லு டிசைன்ஸ்ல சின்ன சின்ன சைப்ஸ் வந்துரும். இந்த சாரியோட ரேட்டு 480. காதி காட்டன் சாரியில பிளைன் சாரி மேம். பார்டர் மட்டும் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும். பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு காக்கி கலர்ல வந்திருக்கும். டசில்ஸ் இதுலயே கொடுத்துருக்காங்க பாருங்க. பிளவுஸ் இது இப்ப பார்த்தது நம்ம பார்த்தது பிளவுஸ். இது வந்து பல்லு டிசைன்ஸ். இதான் பிளவுஸ். இது ரெண்டு கான்ட்ராஸ்ட் ராயல் ப்ளூ கலர். இந்த கலர்ஸ் அவ்வளோ அழகா இருக்கு. பிளேன் சாரி வேணும்னா நீங்க எடுத்துக்கோங்க. இதுல நிறைய பீசஸ் இருக்கு. சாரியோட ரேட்டு 480 ரூபாய். சூப்பரான 100 கவுண்ட் காதி சாரி.
கவுண்டிங்ஸ் காதி சாரி மேம். ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. இந்த சம்மருக்கு வேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரி. காஃபி கலர். இங்க பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு அண்ட் காக்கி மிக்சிங்ல வந்து ஒரு பார்டர், பர்பிள் கலர்ல வந்து பல்லு டிசைன். பிளவுஸும் உங்களுக்கு பர்பிள் கலர்லயே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பர்பிள் கலர்லயே வந்திருக்கு. இந்த சாரி ரொம்ப சாஃப்ட் மேம். நல்ல ரேட்டும் கூட நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம், 550. ரொம்ப அழகான கலர் மேம். என்ன கலருமா? அழகான கலர்ன்றீங்க. ஆமாங்க மேம், ஒயிட் கலர் தான். ஆனா பட் செம்ம ஆலிவ் கிரீன் கலர்ல இந்த பார்டர். ஸோ அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு மேம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் அண்ட் பிளவுஸ் வரும்போது ரொம்ப சூப்பர். போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல பாருங்க. இதான் வந்து பிளவுஸ். இது பாத்தீங்கன்னா பிளவுஸ் டசில்ஸ் தான் இந்த சாரிலேயே அழகா முடிஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான இந்த காதி காட்டன் சாரி 550 ரூபா. இந்த சாரீஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா இருக்கு அப்படின்னா லைக் போடுங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.